ஏறி மச்சா உன்னை தாண்டுறியான்ற.
என்னய்யா
உம்மால பொழுது எங்க வந்தது?
எங்க வந்தது?
பசி அண்ணாக ஒரு அரைக்குது.
புளிக்கையா?
இவ்வளவு நேரம் சாப்பாடு இல்லை. அடி கஞ்சி வர,
ஐயா
அடி கஞ்சி வர.
ஐயோ ஐயோ ஐயோ, என்ன அடிக்கிறானே? இந்த யாரும் கிடையாதா? இந்த ஊர்ல யாருமே இல்லையா? ஐயோ அடா அடா அடிக்கிறே, அடிக்காதியா? ஐயோ
கூத்தியெல்லாம் வா.
வீணை எங்கதான் இந்த மாதிரி அங்க போயிடுச்சா?
ஐயோ ஐயோ, வலிக்குது வலிக்குது வலிக்குது.
அப்படியே என் மொண்டாடி தாவுவா, மரத்துக்கு மரத்துக்கு தாவுவா.
ஐயோ அப்படின்னா உன் பொண்டாட்டி குரங்குடா.
ஐயோ ஐயோ, வலிக்குது மெதுவாடியா.
அடிடே, உன்ன மாதிரி பொம்பளை வீட்டுக்கு ஒரு பொம்பளை இருந்தா வீடு குப்பு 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 குப்புன்னு இருக்கும். பராபாரியா நடைய பாரு, அவன் நடைய. ஆஹா, ஐயோ ஐயோ, அது
டேய் மகாலட்சுமிடா. அப்ப என்ன சொல்லுவாங்க தெரியுமா?
என்னயா?
பெண்களை பார்த்துட்டு பாரு மகாலட்சுமி.
ஆ,
இந்த கல்யாணம் ஆகி வந்த போது அந்த அம்மா கிட்ட தான் வழக்கு கொடுத்து அனுப்புவாங்க பெண்கள் கிட்ட.
இந்த அம்மா கிட்ட அடி கஞ்சி வர, அடி கஞ்சி வர, கஞ்சி வர, கஞ்சி வர, கஞ்சி வர, கஞ்சி வர.
யோ யோ, கஞ்சி வர என்ன
பொழுது எவ்வளோ ஆச்சு?
வந்துச்சு.
சாப்பாடு எடுத்துன்னு வரான்னு எந்த மொட்டை பையன்கிட்ட பேசுங்க?
அந்த பொழுதுக்கு வேலை இல்லை, உனக்கும் வேலை இல்லை.
ஆ,
ஏயா வீடு எவையா செய்வா?
என்ன?
ஓத்த செய்வாளா?
ஆ ஆ ஆ ஆ ஆ.
உங்க அக்கா செய்வாளா? உங்க அப்பா செய்வானா? உன் தம்பி செய்வானா? உங்க ஒண்ணும் செய்வானா? யார் யார் செய்வாங்க?
ஏண்டி உன்னை மூணாந்தாரமா எது கட்டின்னு வந்துக்கிறேன்?
எதுக்கு கட்டினாங்க?
வீட்டு வேலை செய்தா உன்னை மூணாந்தாரமா கட்டியாந்துக்கிறேன்.
அதுக்கா?
எங்க ஆத்தா, என் தங்கச்சி, எங்க அம்மா எல்லாமே சேர்த்துக்கு உன்னை மூணாந்தாரமா எதுக்குடி கட்டியாந்தேன்?
யோ, வீடு எவையா செய்வா?
இங்க
எம்மா செய்வாங்க? உனக்கு வீட்டு வேலை செய்ய வேண்டாமா? உனக்கு ஊத்த கட்டி காட்ட வேண்டாமா?
வீட்டு வேலை, வீட்டு வேலை, வீட்டு வேலை, வீட்டு வேலை.
வீட்டு வேலை வீட்டு வேலை வீட்டு வேலை வீட்டு வேலை வீட்டு வேலை வீட்டு வேலை வீட்டு வேலை. உனக்கு ஊத்த கட்டி காட்ட வேண்டாமா?
நான் தான் சொல்றேன், நீ தான் நான் தான் சொல்றேன், நீ தான்.
நான் அதை கட்டி நான் யார் அடிக்கிற வார்த்தா? ஏய், நம்ம யார் அடிக்கிற? ஏய், என்ன நம்மளை
இது மாரி அடிக்கணும். ஏண்டிய ஏண்டிய நானா என்னைக்கு அடிச்சு போட்டுங்க?
நீதான் அடிச்ச?
அடி பாவி, ஓத்தா வீட்டுல இருந்து என்ன ஆட்டுன்னு வந்த?
என்ன தெரியல, என்ன அடிச்சாலுன்ற
உன்னை மூணாந்தாரமா கட்டியாந்த. ஓத்தா வீட்டுல இருந்து என்ன சாமான் தந்த?
எது சாமான் இல்லையா?
என்ன சாமான் தந்த?
என்ன தெரியல. கட்டில தந்தேன், பீரோ தந்தேன், அண்டா தந்தேன், தவளை தந்தேன், வேற என்ன தந்த?
என்ன தந்த?
லாரி தந்த. லாரி லாரியா?
ஓஹோ, ஓத்தா வீட்டுல இருந்து வந்தது மூணு லாரி வந்தது.
மூணு லாரி தந்த.
வந்ததுன்னா உண்மைதான்.
ஏ
ஓத்தா வீட்டுல வந்தது மூணு லாரி தான் வந்தது. மூணு லாரி ஜனம் வந்து சோத்துக்கு. ஓத்தா வீட்டுல எட்டுன்னு வந்தது மூணே மூணு சாமான் தான் எட்டுன்னு வந்தேன்.
ஆமா.
ஒரு தாம்பால் தட்டு, ரெண்டு குண்டு சொம்பு.
யா
நீ எத்தாந்தது,
ஆமா
நீ எத்தாந்தது மூணு பொத்த சாமான்.
ஆமாயா.
இந்த பொத்த சாமானுக்கே இவ்வளோ ஆட்டம் ஆடுற நீ.
யாரு? யோ அட கழுத,
ஆ என்ன யாரு கழுத வருத்தம் மாறு நீ.
நீ கழுத.
உன் ஓ
ஏம்பா முருகா, உங்க மனைவியே உன்னை போட்டு நடிக்குத, நீ அடிக்கிற பழக்கம் இல்லையா?
ஆ நான் எப்பயுமே நான் தான் முதல்ல அடிக்கிட்டேன்.
இன்னைக்கு பார்த்தா
இன்னைக்கு அவன் ஆரம்பிச்சுட்டு அடிக்கிறதுக்கு. ஏன்னா முதல்ல நான் தான் அடிக்கணும்.
அப்ப இங்க இருக்கிறவங்க உன்னை என்ன மதிப்பாங்க? இல்ல அறுபது வீட்டு பங்காளி உன்னை என்ன நினைப்பாங்க?
அதானே நானும் சொல்றேன்.
யோ இவ்வளவு பேசுறிய, இவ்வளவு கட்டு அடையா சொல்ல கண்டா இந்த வயிற்றுல ஒரு புழு உண்டா, ஒரு பூச்சி உண்டா? குடிக்கிற
கேட்ட ஒரு கேள்வி, உன் வயிற்றுல புழு பூச்சி ஓணுன்னா நேராக ரேஷன் கடைக்கு போ, ஒரு அஞ்சு கிலோ காரி அரிசி வாங்கினு வா, கொஞ்சம் கொஞ்சமா ஊற வச்சு சாப்பிடு, புழு பூசிமா நெஞ்சுன்னு
ஆ ஆரிசி
டேய், அதை சாப்பிட்றதுக்கு அப்ப நீ என்ன வீட்டை வெங்காயம் வெட்டுறதுக்காக?
வரும் பாரு. நானு காட்டுக்கு போறேன், நல்லா கேட்குறேன். காட்டுக்கு போறேன், விறகு வெட்டுறேன், உடம்பெல்லாம் அசதி ஆகுது. நான் சாராயத்தை ஊற்றிட்டு படுத்துக்கிறேன். உனக்கு குழந்தை ஓணுன்றுவா, என்னை எழுப்பி வேலை வாங்கினா தானே குழந்தை பிறக்கும்.
உன்னால எப்படி எழுப்புறது?
யா உறகு விட்டு எழுப்புனா கூட நீ எழுப்புனா ஏந்துக்குண்டிய.
இந்த குறை கொடுத்து அடிக்கிறையா? எங்க எழுதுக்கிறேன்னு
நீ தான் எனக்கு முன்னாடி கெடா நாய் குட்டி போட்டுன்னு உள்ள படுத்துக்கிறிய.
உன்னை
அங்க எங்க உனக்கு குழந்தை பிறக்கும்?
ஏங்க நான் படுத்துக்கிறேன்னா உன்னை கட்டிக்கிறதை விட அவர் இருக்கிறார், அவரை கட்டியிருந்தா அவர் ஒரு பாரு.
ஆ ஆமாண்டி. ஆ எவரா இவரா சாலு போட்டுங்கிறாரா?
ஆ அவரு தான் நான் சொல்றேன்.
ஏப்பா முருகா,
அவர் வீடு நல்லா இருக்கிறது அவனுக்கு போய் இல்லையா? அவர் வீடு கும்பு கும்புன்னு இருக்கும்.
முருகா, கட்டை வெட்ட போறிய காட்டுக்கு, அந்த கேப்ல ஒரு நாலு நாளைக்கு வீட்டுக்கு வந்து போட்டோமா?
ஆ ஆ மொத்தமாவே தள்ளி முடி. நீ நாலு நாளைக்கு எதுக்கு வர போற? இந்த சனினை கட்டி நான் பாட்டா பாடுறேன் பாரு, இதை கட்டி நான் என்ன பண்றது?
என்ன பண்ண உனக்கு என்ன செய்யல?
ஆ
உனக்கு என்ன செய்யல?
என்ன இரு இரு, எதுக்கு அடிக்க வர?
என்ன செய்யல? என்ன செய்யல? என்ன செய்யல? என்ன செய்யல?
பின்னாட்டுக்கு உன்னை அடிக்க வர? ஆ நல்லா தூக்குறா பாரு, தூக்குறது கட்டிக்காரி இவன் அருமையா தூக்குறேன். இங்க வாடி, ஏண்டி நீ அடிச்சா கூட அடி, உள்ள இட்டு போய் கது தாப்பால் போட்டு அடிக்கணும்.
யார் பாப்பாங்க
பத்து பேர் பார்த்தா அசிங்கம் இல்லை.
அங்க உள்ள? யாரு பாப்பாங்க?
இங்க அடிச்சாதான் பார்ப்பாங்களா?
இங்க தான் எல்லாம் பாப்பாங்க.
டேய் நான் உன்னை என்ன கேட்டேன்?
என்ன கேட்டேன்?
இதுக்கு மேல உனக்கு எனக்கு லாய்க்கப்படாது. இதான நான் மூணாம் நேரமா நாலாம் நேரமா நான் ஒன்று ரெடி பண்ணோம். ஆளை விடு. அடி கஞ்சி வர, அடி கஞ்சி வர, கஞ்சி வர, கஞ்சி வர, கஞ்சி வர. நான் காத்திருப்பேன்.
ஐயா அட உன் கையை தரிக்கா, உன் காலை செய்யா, உன்னை தூக்கி கொள்வாடா பாவிகள் அடிக்கிறாடா.
ஒப்பாரி
இங்க எனக்கு மூணாம் தரமா பாவி.
இருந்தா தலைக்கு மேல ஆம்பளை அடிக்கிறான்.
ஆத்தாடி அம்மாடி, அடி ஆத்தாடி அம்மாடி, இந்த வேலூரா சுத்த பொறுக்கி பொட்டல காடி.
சும்மா இருந்தாக்கா அவன் சொல்வாங்கி அடிக்கிறாண்டி.
ஆத்தாடி அம்மாடி, அடி ஆத்தாடி அம்மாடி, என் ஆம்பளியா சுத்த பொறிக்கல காடி. நான் சும்மா இருந்தாக்க என்ன சொல்லு வாங்கி அடிக்கிறானே. இரும்போ எது முனையோ ஒண்ணுமே தெரியலையோ, இரும்போ எது முனையோ, இரும்போ எது முனையோ ஒண்ணுமே தெரியலையே, இரும்போ எது முனையோ.
ஒப்பாரி
சும்மா இருந்தாக்கா சொல்லி வாங்கி அடிக்கிறானே. அத பாரு மனுஷன், சும்மா இருந்தாக்கா சொல்லு வாங்கி அடிக்கிறானே. இரும்போ எது முனையோ ஒண்ணுமே தெரியலையோ, இரும்போ எது முனையோ.
ஒப்பாரி வைக்கிறாள்.
செய்ய மாட்டேன், செய்ய மாட்டேன். போறையா போறையா போறேன் போறையா. எனக்கு நாலு பேர் இருக்கிறான்.
இங்கே தான் சொல்லிங்கிறா, போறையா போறையா, இங்கே தான் சொல்லிங்கிறா.
நாலு.
இரு இரு.
வாமா இன்ஜின் ஆடிக்கிற ஆயில் ஓய்வுது வாமா.
ஓ, இன்ஜின் ஆடுதான், ஆயில் ஒழுவுதான்.
யோ
நான் வச்சு உன்னை காப்பாத்துறவா.
நீ அவர் வச்சு காப்பாத்துறாரம்மா.
என்ன வச்சு காப்பாத்துறாரா?
ஆளாப்பா, இதுக்கு தான் காத்துங்கிறீங்க எல்லாம்.
யோ என் ஆத்தா வீட்டுக்கு போறியா?
ஆ ஆ ஆ
என் அண்ணன் தம்பி நாலு பேர் இருக்கிறான். அங்க போனா அவன் தண்ணி ஊத்துவாயா?
நாலு பேர் எனக்கு அக்கா தங்கச்சி நாலு பேர் இருக்கிறாங்க.
ம் ம்
நான் போனால் எனக்கு கஞ்சி ஊற்றுவாங்க. நீ போ, நான் போகிறேன்.
இந்த தாலி எதுக்கு ஊத்து?
ஆ எதுக்கு?
தாலி கட்டினிய எழுந்தா குத்துது, நிமிந்தா குத்து, கவுந்தை கொடுத்தா குத்துது, குத்தோ குத்தோன்னு குத்துது அந்த தாலி.
ஆ குத்துது குத்துது குத்துது, தாலி குத்துது. அதனால
உன் தாலி வேணா. போது போதும் பூமியில பெண்ணா பிறந்து இந்த அகமன் இருக்க வாழ வந்தது. போது போதும் பூமியில பெண்ணா பிறந்து இந்த அகமன் இருக்க வாழ வந்தது. ஏறி ஏகப்பட்ட ஆயமோ இருக்குமோ என்ன? அந்த ஏரி குட்டையில விழாம அது ஏகப்பட்ட ஆயமோ இருக்குமே. கோட்டுக்கார வீடு கட்டா கோட்டமா கொடுக்க வேணாம், மாத்தி கட்டா சேலை கட்டா மாமியார் கொடுக்க வேணாம். எப்படித்தான் வாழ போறங்க ஊரில, எப்படித்தான் வாழ போறங்க? போது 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 யோ பஸ்காரா, யோ பஸ்காரா, நிறுத்தியோ நிறுத்திய வரேன்.
எங்க இருக்குது பஸ்ஸு?
அதான்
அது செய்யாருக்கு போனாதான் பஸ்ஸு, பஸ் ஸ்டாண்டுக்கு போனாதான் பஸ்ஸு.
இதா நான் போறேன்.
இங்க வாடி.
ஆ
ஏறி உள்ளவாமா, ஏறி உள்ளவா.
ஏறி உள்ள வானா, ஏறி உள்ள வானா, குட்டை உள்ள தள்ளி போக சௌகரியமா இருக்கும். ஏறி உள்ள கூப்பிடாம பாரு.
ஏய் பஸ் உள்ள ஏறி உள்ள வர சொன்னடா.
பஸ்ஸு உள்ள ஏறி வர சொன்னியா?
ஆ மூணாம்
டேய் இங்க வாடிங்க.
எங்க அண்ணன்
அண்ணன் தான் நானும் சொல்றேன், எல்லாரும் அண்ணன் தான். ஏண்டி இப்போ நான் உன்னை என்ன கேட்டேன்?
என்ன?
சாப்பாடு எடுத்துன்னு வாடின்னு தான் உன்னை கேட்டேன். அது கோதுமா தாலி அவுத்து போட்டுருவேன்.
ஆமா அடி அடிக்கிற யாரு?
ஏண்டி நானா உன்னை அடிச்சேன்? நீ தான் முதல்ல என்ன அடிச்ச.
நான் அடிச்சேன்.
டேய் ஏண்டி நீ தாண்டி என்ன அடிச்ச?
ஐயோ அலா, நான் உன்னை அடிச்சேன்? என் விரல பட்டிருக்குமா?
இங்க வா. ஆம்பியா மூட்டை சண்டை, ஆம்பியா அடிச்சு அடியும் அருவாப்பட்ட காயமும் ஆயிடுன்னு சொல்லுவாங்க.
அருவா பட்டு. ஆமாங்க
குடும்பம்னு இருந்தா குப்பை இருக்குன்னா நம்மளுக்குள்ள நேரத்துக்கடி சண்டை வானாண்டி.
ஆகட்டுங்க.
இந்தாடி முகூர்த்தம் போல வாசி, முகூர்த்தம் போல வாசி, முகூர்த்தம் போல வாசி.
வாரத்திலே அங்கிருந்து மச்சானே புள்ள பத்தா புள்ள கெண்டா மண்ணி போட்டா புள்ள நான் செஞ்சு வந்தா புள்ள மச்சானே புள்ள மச்சானே ஏரிக்கரை ஓரத்திலே ஏத்தம் ஏறிட்டேன் அங்கிருந்து பார்த்தேனே மச்சானே.
ஏண்டி அதோ பாரு, ஏதோ குழந்தை சத்தம் கேட்குது.
என்ன எங்கயா?
அதோ மாதிரி குழந்தை குழந்தை வா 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 வா.
ஐயோ குழந்தை மச்சான். யோ மச்சான் குழந்தையோ மச்சான் குழந்தை மச்சான் குழந்தை மச்சான், குழந்தை
குழந்தை மச்சான், குழந்தை ஏண்டி நானா குழந்தை?
மச்சான், குழந்தை வாழ் வாழ் இது பால்.
டேய், ஆ நீ தான் வரட்டு மாடாச்ச, உனக்கு எங்க பால் வரப்போகுது?
யாரு கண்ணா ராஜா, நீ அழுற கண்ணா செல்லமே.
ஆ டேய் ஏண்டி, இது அழகான ஆண் குழந்தை.
பச்சா அழகா கண்ணா
இந்த ஆண் குழந்தைக்கு அழகான பெயர், அற்புதமான பெயர் ஆனந்தன்.
வாழ்க
ஆனந்தன், ஆனந்தன்.
ராஜா, வாழ்க செல்லமே.
ஏண்டி இந்த குழந்தைய சீரு சிறப்போடு வளர்க்கணும்.
அழக்கூடாத.
புறப்படு புறப்படு.
கத்திக்காருமே கண்ணா, கண்ணசி வந்த மன்னா, நீ இங்கு வந்த நேரம் சொந்த எல்லாதோறும் ஏன் என்று கேட்க ஆளில்லை, வாவென்று சொல்லே வாயில்லை. கட்டிக்காருமே கண்ணா, கட்டிக்காருமே கண்ணா, கண்ணசி வந்த மன்னா, நீ இங்கு வந்த நேரம் சொந்த எல்லாதோறும் ஏன் என்று கேட்க ஆளில்லை, வாவென்று சொல்லே வாயில்லை. கட்டிக்காருமே கண்ணா, அழ ராஜா, கொப்புக்கு சொந்த யாராரோ, உமைக்கு சொந்தம் யார் யாரா, கொப்புக்கு சொந்தம் யார் யாரோ, உமைக்கு சொந்தம் யார் யாரோ, தீ வைத்த நெஞ்சில் பூ வைத்ததாலே உண்மைய சொல்வேன் ஆராரோ. கண்ணே ராஜா இல்லாது என் பொன்னே மணியே கலங்காதே. கட்டிக்காருமே கண்ணா, கண்ணசி வந்த மன்னா, நீ இங்கு வந்த நேரம் சொந்தா எல்லாதோறும் ஏன் என்று கேட்க ஆளில்லை, வாவென்று சொல்ல வாயில்லை. ஆறார கண்ணே ஆறாரோ ஆரோ.
ஏண்டி இந்த குழந்தைய சீரு சிறப்போடு வளர்க்கணும்.
குழந்தை ஆகட்டும்.
புறப்பாடு. இந்த பையன் எங்க தான் போகுது எங்க தான் வருதுன்னே தெரியல.
ஆளே காணுமா?
வாழைத்தண்டு மாரி வளர்ந்துட்டான்.
ஆமா.
எங்க தான் போறான் எங்க தான் வர்றான்னு தெரியல. டே ராஜா, டே கண்ணா,
டே ராஜா,
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிறர் வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிறர் வயிறறிய துடிப்பவர்கள் மிருக ஜாதி. மனிதன் என்னும் போர்வையில் மிருக வாழும் நாட்டிலே நீதி என்றும் நேர்மை என்றும் எழுதி வைப்பார் ஏட்டிலே, எழுதி வைப்பார் ஏட்டிலே. அங்கே சிரிப்பவர்கள் சிரி யானை போல வளைவதுதான் சட்டமாகுமா? அதை வளைப்பதற்கு ஒரு வழக்கறிஞர் பட்டம் ஏனம்மா? யானை போல வளைவதுதான் சட்டமாகுமா? அதை வளைப்பதற்கு ஒரு வழக்கறிஞர் பட்டம் ஏனம்மா? தர்ம தாயின் பிள்ளைகள் தாயின் கண்ணை மறைப்பதா? உண்மைதான் ஊமையாக்கி தலைகுனிய வைப்பதா? தலைகுனிய வைப்பதா? அங்கே சிரிப்பவர்கள்
நல்ல தீர்ப்பை உலகம் சொல்ல நாள் வரும் போது அங்கு சிரிப்பது யார் அழுவது யார் தெரியும்.
கோட்டை காக்க போட்ட வேலி பயிரை தீர்ப்பதோ? அதை கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதா? கோட்டை காக்க போட்ட வேலி பயிரை தீர்ப்பதோ? அதை கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதோ? நான் ஒரு கை பார்க்கிறேன், நேரம் வரும் கேட்கின்றேன். பூனை என்றும் புலிதான் என்றும் போக போக காட்டுகின்றேன், போக போக காட்டுகின்றேன். அங்கே சிரிப்பவர்கள் வெற்றி வெற்றி எனக்கே மகத்தான வெற்றி. கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு நிறைந்த பேரறிஞர் அண்ணா வாழ்ந்திட்ட தாய் நாட்டிலே ஓர் பகுதியாக விளங்கக்கூடியது இந்த நாட்டு.
ஏழ்மை குடியிலே பிறந்து விறகு வெட்டிக்கு மகனாக பிறந்து ஆனந்தன் ஆனந்தன் என்ற பெயரோடு வாழ்ந்து வரேன். என் தாய் தந்தை காண வேண்டும். நானும் பள்ளி படிப்பை முடித்து விட்டேன். அது வெளியே காலை மணி ஐந்தாகிவிட்டது. தாய் தந்தை காண வேண்டும். கலையன்பர்களே, இந்த நல்ல நேரத்திலே இன்னும் செய்யார்மா நகரம், இன்னும் செய்யார்மா நகரம், இன்னும் தெப்பக்குளம் செய்யார் மாநகர் அருகாமையில் அமைந்துள்ள தெப்பக்குள ஈஸ்வரரை சேர்ந்த விழா குழுவினர் அனைவரும் சேர்ந்து எங்கள் மன்றத்தை பாராட்டி ஆயிரத்தோரு பொற்காசு கொடுத்திருக்கிறார். அந்த அன்புள்ளத்திற்கு எங்கள் மன்றத்தின் சார்பாக நன்றி, வணக்கம். அதே போன்று அருமை அண்ணாவாய் வழங்கக்கூடிய இந்த உயர் திருவாளர் இன்னும் தெருக்கூத்திலே பல வேடங்களை நடித்தும் காமெடி வேடம் நடித்தும் இன்னும் செய்யார் திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார் வட்டம் வேலியநல்லூர் கிராமம் அருமை அண்ணாவாய் வழங்கக்கூடிய பாபையா அவர்கள் இந்த தாம்பூலத்தை அடியானுக்கு வைத்து நீதான் நடிக்க வேண்டும் என்று ஊரார் ஒப்புதல் பெற்று இம்மேடையில் நடத்தக்கூடிய ஐயா அவர்கள் எல்லா வல்ல இறைவனுடைய அருள் பெற்று அம்மனுடைய அருள் பெற்று பாஞ்சாலி அம்மன் அருள் பெற்று அவர் நீடூடி பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் என்று பிரார்த்திக் கொள்கிறேன்.
சொல்லு போறோம் வீட்டுக்கு.
ஜெயம் ஜெயம். அப்பா அம்மாவை காணணும். அப்பா அம்மா
இந்த பையன் எங்க தான் போகுது எங்க தான் வருதுன்னே தெரியலையா. இதுவே கண்டி நான் பெற்றெடுத்த மகனா இருந்தா என் வார்த்தையை கேட்பான். அவன் யாரு? அவன் ஒரு அனாதை. அதனால என் வார்த்தையை கேட்க மாட்டான், என் பேச்சை கேட்க மாட்டான். ஊரு ஊரா சுத்துறான், ஊரு ஊரா போறான். எங்க இருக்கிறான்னு தெரியல, எப்ப வரான் என்னன்னு தெரியல, எங்கிறான்னு தெரியல.
அப்பா அப்பா முதல் தெய்வம் தாய் முதல் தெய்வம் முதல் தெய்வம் தாய் முதல் தெய்வம் தாய் தந்தை முதல் தெய்வம் மற்றதெல்லாம் பின் தெய்வம்.
ஆனந்தா
முதல் தெய்வம் தாய் முதல் தெய்வம். மாதாபிதா நாட்டினிலே குரு தெய்வம் மாமேதை எழுதி வைத்தார் ஏட்டினிலே. அப்பா மாதாபிதா நாட்டினிலே குரு தெய்வம் மாமேதை எழுதி வைத்தார் ஏட்டினிலே. வள்ளுவர் வகித்து வைத்தார் பாட்டினிலே. வள்ளுவர் வகித்து வைத்தார் பாட்டினிலே. வணங்குகின்றேன் பெற்றெடுத்த தந்தையனை. முதல் தெய்வம் தாய் முதல் தெய்வம்.
அப்போ சின்னம் சிறுவயதிலே பாலூட்டி சீராட்டியை வளர்த்தி என் நெத்தியிலே திலகமிட்டு பள்ளிக்கு போய் வா மகனே ஆனந்தா என்று முன்னே விட்டு பின்னாடி நெத்தியிலே திலகமிட்டு முன்னே விட்டு பின்னாடி பார்த்த தந்தையே, அப்பா என்னப்பா ஒரு மாதிரி என்னப்பா என்னப்பா
ஆனந்தா, ஆனந்தா, என்றென்றும் சீர சிறப்போடு இருப்பாய்.
அப்பா உன் அருள் பற்றி கலைவாணி அருள் பற்றி நான் ஈடுபட்டு நலமுடன் இருப்பேனப்பா.
ஆனந்தா, நான் ஒரு வேலை சொல்றேன் செய்றியா?
அப்பா அப்பா என்னை அழைத்த காரணம் என்னப்பா?
உன்னை அழைத்த காரணம் என்ன தெரியுமா?
அப்பா அம்மா எங்கப்பா? அம்மா அப்பா அப்பா அம்மா பசிக்குதுப்பா.
அம்மா வீட்டுக்குறாங்க, அம்மா பசித்தானே.
அப்பா அம்மா பாலுப்பா.
ராஜா, நீ காட்டுக்கு செல்ல வேண்டும். காட்டுக்கு சென்று உளுந்த கட்டையெல்லாம் வெட்டி அதை சுமையா கட்டி வீதி வீதியா வித்துட்டு அந்த காசு எடுத்து வந்து அம்மா கிட்ட கொடுத்தா அம்மா போய் கடையில போய் அரிசி வாங்கி தருவாங்க. நீ போயிட்டு வாப்பா.
அப்பா என்னப்பா இது? நானும் சின்ன வயதிலே பெற்றெடுத்த நாள் முதல் கொண்டு இது நாள் வரை காடு என்பது எனக்கு தெரியாது, பிறகு என்பது எனக்கு தெரியாது. எனக்கோ சின்னஞ்சிறு வயது பள்ளி பருவம் நீங்கி நானும் சின்னம் சிறியவன், எனக்கு அதெல்லாம் தெரியும் அப்பா.
ஆனந்தா, எனக்கோ வயசாகி விட்டது.
அப்பா
காடு வா வாழ்ந்து ஊடு போ போன்னு நதானம் தெரியல, பள்ளம் எது மேடு எதுனே தெரியல.
அம்மா அம்மா அப்பா அம்மா வந்துட்டாங்கப்பா.
அதனால அம்மா அம்மா எனக்கு கட்டி
ராஜா,
அம்மா
புடிச்சினாரு.
என் செல்வமே, ஏண்டா டேய்
அப்பா அம்மா பாலுப்பா, அப்பா பாலுப்பா, அப்பா அம்மா பாலுப்பா,
ஏய்
நீடா வர ஈடா
அப்பா
ஏய் சின்ன, இதுக்கு தானே உன் புள்ள அப்பா அம்மா வரல வரலன்னு வந்தது.
நீ டேய் ராஜா, நீ கருப்பு நிலா, நீதான் கலங்கிடவே, நீ சிரிப்பு நிலா கண்ணே விழுவது. ராஜா, நீ கருப்பு, நீ கருப்பு நிலா கண்ணே விழுவது.
அம்மா அம்மா அம்மா
சின்ன மானே மாங்குயிலே, உன் மனசுல என்ன குறை? பெத்த ஆத்தா போயிருக்கே, இந்த பூமியில் வாழுவரே. கட்டி இசையோடு கட்டி அணைத்தாலே கண்ணே ராஜா நீதானே.
அம்மா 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 அம்மா
ஏண்டா என்ன பண்ற?
அப்பா பாலுப்பா பசிக்குதுப்பா.
என்ன
பேசி முடிச்சிங்களா? இன்னும் பேசணுமா?
அப்பா அம்மா பாலுப்பா.
எப்படா எப்பா
அம்மா அப்பா அப்பா
டேய், நான் சொல்றதை கேளு. காட்டுக்கு சென்று விறகு வெட்டி சீக்கிரமா புறப்படு காட்டுக்கு.
போடா.
ஓ இந்த வயதில் நான் காட்டுக்கு செல்வதா?
ஆ ஆ
ஆமாடா.
அப்பா சொல்வதை கேளுங்கள் அப்பா.
ஆ
நானோ சிரஞ்சீவிவன் அப்பா.
ஏ ஆனந்தா, இதுவே நான் பெற்றெடுத்த மகனா இருந்தா என் வார்த்தை கேட்டிருப்பான்.
அப்பா அப்பா என்ன அப்பா?
நீ யார்? நீ ஒரு அனாதை.
ஐயோ அப்பா,
ஆடா பாவி, எந்த முண்டசி பெத்தாலும் எந்த தெவடியா பெத்தாலும் நீ என்னுடைய மகன்.
ஐயோ அப்பா அப்பா
இதுவே கண்டி நான் பெற்றெடுத்த மகனா இருந்தா என் வார்த்தையை கேட்டிருப்பான்டா. நீ யார்?
அப்பா
நீ ஒரு அனாதை.
அப்பா, தங்கம்மா என்ன பற்றி எடுத்து இந்த தரணியிலே என்னை வளர்த்து அன்பை விட்டு போனதென்ன மாயம்? நான் கண்கலங்கி பாடுகின்றேன் போதும் அப்பா. டைம் டைம் அப்பா அப்பா, தங்கம்மா என்ன பற்றி எடுத்து இந்த தரணியிலே என்னை வளர்த்து என் அன்பை விட்டு போனதென்ன மாயம்? நான் கண்கலங்கி வாடுகின்றேன் போதும் அப்பா. அப்பா, என்ன பாவம் செய்து வந்தேன் உனக்கு? என் இனிய வாழ்வை அழித்து விட்டாய் துயருக்கு. அப்பா, என்ன பாவம் செய்து வந்தேன் உந்தனுக்கு? என் இனிய வாழ்வை அழித்து விட்டாய் துயருக்கு. கோடான கோடி முறை சென்றேன் அவன் கோவிலுக்கு, கோடான கோடி முறை சென்றேன் அவன் கோவிலுக்கு. கொட்டி என்னை கவிழ்த்து விட்டாய் தாங்காத சரக்குக்கு. தந்தானே
ஆனந்தா, உன்னை வளர்த்தாத ஒரு தென்னங்கண்ண வளர்த்திருந்தா கூட தாகத்துக்கு ஒரு இளநீர் பரிசுலாம் சாப்பிட்டுருக்கலாம்டா.
அப்பா, ஐயோ
பழமொழி சொல்லுகிறான், வளர்த்த கிடா மாறல பாயுதுன்னு.
அப்பா, வேண்டாம் அப்பா.
அப்பான்னு ஒரு முறை சொல்லாத. டாய்
என் சொல்லாலே உன்னை என்னை சுட்டெரித்து விடாத தந்தையே. நீ வளர்த்த பிள்ளை அப்பா, நீ உரைத்ததோ
டாய், என்னை பார்த்து நீ அப்பான்னு சொல்லாதடா, அனாத.
அப்பா. தீயனால் சுட்டாப்புண் உள்ளாரும் மாறாது, நாவினால் சுட்டவுடையனும் திருக்குறளை நன்கு உணர்ந்தவனான். ஏன் உங்களுடைய திறமையில வளர்ந்தவனான். உங்கள் நாவினால் தீய சொற்களை சொன்னால் அப்படியே எனக்கு அப்படியே தரும் அப்பா. அப்பா அப்பா,
டாய், இதுவே கண்டி நான் பெற்றெடுத்த மகனா இருந்தா என் வார்த்தை கேட்டிருப்பான். நீ யார்? நீ ஒரு அனாதடா.
என்னை பெற்ற தந்தாய், என்னை பெற்ற தாய் அப்பா.
நான் கிடையாது, நான் கிடையாது, நீ ஒரு அனாதையா கிடைச்ச. உன்னை கொண்டாந்தா நான் வளர்த்தேன்.
அப்பா, அந்நாள் முதல் இந்நாள் வரை நான் பிறந்த நாள் முதல் கொண்டு என்னை பெற்றெடுத்த தந்தை நீங்கள் தான் என்று நினைத்திருந்தேனே.
அதான்டா, நான் கிடையாது.
அப்பா, ஆ சின்னமணி உன்னில் அப்பா சொன்னாலும் தான் கேட்டுக்கப்பா. சின்னமணி நான் உன்னில் அப்பா சொன்னாலும் தான் கேட்டுக்கப்பா. சிறகடிச்சு நான் பறந்த நெஞ்சமெல்லாம் ஆடுதப்பா.
தாய்
எந்தனை விட்டு வீடு ஏங்க வைத்து பார்க்காது, என்னைய விட்டு வீடு அழ வைத்து பார்க்காது. சின்னமணி நான் அப்பா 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 ராஜா நான் தானே சின்ன ராஜா காலம் காத்திருப்பேன். அப்பா
தாய் அப்பாவா?
ராஜா ராஜா நான் தானே சின்ன ராஜா காலம் காத்திருப்பேன். என்னைய விட்டு வீடு அழ வைத்து பார்க்காதே, எந்தனை விட்டு வீடு அழ வைத்து பார்க்காதே. சின்னமணி நான் உன்னிலப்பா சொன்னாலும் தான் கேட்டுக்கப்பா. அப்பா அப்பா அப்பா.